அதை தவற விடாதீங்க.
நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியே இவைகளை சொல்லுகிறேன். ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இந்த ரட்சிப்பை நம்ம பெற்றிருக்கிறோம். அது என்ன ரட்சிப்பு அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவாகிய தேவனை வாயினாலே அறிக்கையிட்டு, ஆண்டவரே நான் பாவியாகிய மனுஷன் எனக்குள்ள வாங்க நான் சொல்லும்போது இந்த ஒன்பதாம் வசனம் நிறைவேறுகிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, அந்த வசனத்துல என்ன சொல்றாங்கன்னா, அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தை விசுவாசித்ததுனால நீ ரட்சிக்கப்படுவாய், ரட்சிக்கப்பட்ட. இப்ப ரெண்டாவது ரட்சிப்பு என்ன சொல்றாங்க பாருங்க, பத்தாம் வசனத்துல, நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். இப்ப நமக்குள்ள நீதி உண்டா? யாருடைய நீதி? உலக நீதியா? உங்க நீதியா? கிடையாது. ஏன்னா இந்த நீதி தான் என்னை தேவனை விட்டு பிரித்தது. இப்ப தேவனுடைய நீதி எனக்குள்ள வரணும் அப்படின்னா நான் என் சுயத்துக்கு மரிக்கணும். அதாவது நான் அடக்கம் பண்ணப்படணும். ரெண்டாவது நான் என்கிறது சாகணும். இது ரெண்டு சிலுவையில எடுத்தாதான் தேவனுடைய ஆவியினாலே நான் உயிர்ப்பிக்கப்படுவேன். அப்பொழுதுதான் தேவனுடைய வார்த்தை என்னை மறுபடியும் ஜெனிப்பிக்கும். இதுதான் ரொம்ப முக்கியம். அவருடைய வார்த்தையினாலே நான் மறுரூபமாக்கப்படணும் அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசிச்சா மட்டும்தான், இதற்காக நீங்க தேவனோடு கூட நீங்க ஜெபம் பண்ணி அவரோடு நெருங்கி அவரோடு கூட பழக ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன உண்டாகும்? நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்பட்டு இப்போ உங்க லைஃப் என்ன மாறணும்னா, நான் தேவனுடைய நீதியை செய்யணும், என் நீதியை நான் செய்யக்கூடாது, நான் அழுக்கான கந்தை என்பதை உங்களுடைய ஒவ்வொரு நாளும் நீங்க அறிக்கையிடுறது மாத்திரமல்ல, அதன்படிதான் வாழ்வீங்க. சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு சிக்னல்ல ரெட் லைட் போட்டுது அப்படின்னா உங்களை அறியாமலே நீங்க நிற்பீங்க. ஏன்னா தேவனுடைய நீதி உங்களுக்குள்ள எழுதப்பட்டுச்சு. இதுதான் ஆவியில பிறப்பதுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அவருடைய வார்த்தையினாலே ஜனிப்பிக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றது இதுதான். இப்ப அவருடைய நீதி உங்களுக்கு உண்டானதுனால உங்க மாம்சத்துக்குரிய வாழ்க்கை நீங்க வாழாம உங்களுக்கு ரட்சிப்பை தொடர்ந்து உங்க லைஃப்ல உண்டாக்கி கொண்டே இருக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அவரை விசுவாசிக்கிறீங்க. அப்போ விசுவாசிச்சு வாயினாலே இப்ப அறிக்கை பண்ணப்படும். எப்படி மற்றவருடைய வாயை உங்களை குறித்து சாட்சி சொல்லணும், நீங்களும் சத்தியத்தை குறித்து போதிச்சுட்டு இருப்பீங்க. இது ரெண்டாவது ரட்சிப்பு நம்ம லைஃப்ல உண்டாக்கிட்டே இருக்கும். மூணாவது பதினொன்றாம் வசனத்துல பாருங்க, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுது. வெட்கப்படுவதில்லை அப்படின்னா சில நேரத்துல நம்ம தவறு செஞ்சிருவோம், சில நேரத்துல விழுந்துருவோம். ஏன்னா நம்ம மாம்சத்துல இருக்கிறதுனால. அப்போ உடனே நம்ம ஆண்டவர்கிட்ட போய் தேவனிடத்துல ஒப்புரவாயிடணும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஐயோ எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குது அவரை பாக்கிறதுக்கு, அவர் எப்படி நான் கூப்பிடுவேன், நான் பாவம் செஞ்சுட்டேன்னு சொல்லி இருக்கக்கூடாதுன்னு பைபிள் சொல்லுது. என்ன சொல்றாரு பாருங்க, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவரை குறித்து அவன் வெட்கப்படுவதே இல்லை. அவன் வெட்கப்பட மாட்டான். எதுக்கு? தேவனிடத்துல போய் ஸ்லாக்கியத்துல தேவனோடு கூட சேர்கிறதுக்கு அவன் வெட்கப்படாமல் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே நீங்க சேரணும். அதனால நீங்க வெட்கப்படாதீங்க. ஏன்னா உங்கள் ரட்சிப்பு தொடர்ந்து இன்னும் உண்டாக்கிட்டே இருக்கணும். அது ஒரு ப்ராசஸ். அது தேவன் கிட்ட மட்டும் தான் உங்களுடைய அந்த ரட்சிப்பு உங்களுக்குள்ளே என்ன ஆயிடும், உள்ள நீதி உண்டாக்கிட்டே இருக்கும். அந்த ராஜ்யம் உங்களுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். ஒரே நாள் வந்துடாது. தேவனோடு கூட நீங்க நெருங்கி வாழும்போது இதுதான் ரெண்டாவது ரட்சிப்பு. ஓகேங்களா? மூணாவது பதிமூணாம் வசனத்துல பாருங்க, அதனால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். இதுதான் மூன்றாவது ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பு என்பது என்னதுன்னா, தொடர்ந்து நம்ம தேவனை நெருங்குறோம், ஒரு வேளை தவறு செய்கிறோம், உடனே போய் வெட்கப்படாமல் போய் ஆண்டவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு இந்த லைஃப்ல வாழ்ந்து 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 தேவனோடு நெருங்கி தேவனோடு நடக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அதுதான் தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்வது. தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்வதுன்னா ஈசாக்கு ஆபிரகாம் எப்படி தொழுது கொண்டானோ அதே போல நம்முடைய தகப்பனாகிய இயேசு கிறிஸ்துக்கு உங்களுடைய அந்த சரீரத்தை பலிபீடத்திலே கிடத்தி உங்க சித்தம் ஆண்டவரே என் சித்தம் இல்லைன்னு சொல்லி அவரை ஒவ்வொரு நாளும் தொழுது கொண்டுகிட்டே நீங்க இருக்கும் பொழுது அதுதான் பரிசுத்த அதுதான் பரிசுத்த ஜீவியத்துக்குரிய அந்த லைஃபை கொண்டு போகும். இது எதுவுமே நம்மளால அல்லங்க, ஆவியானவர் மூலியமாய் நாம் தேவனோடு நெருங்கி உறவு கொள்ளும் பொழுது இது எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நம்ம லைஃப்ல நடந்துகிட்டே இருக்குது. எப்படி ஆதாமுக்குள்ளே பாவம் நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா வந்துச்சோ, கிறிஸ்துவுக்குள்ளே நீ இருக்கும் பொழுது அவருடைய நீதியின் பரிசுத்தம் நமக்குள்ள உண்டாக்கிட்டே இருக்கும். இப்பொழுதுதான் நீங்க முழு ரட்சிப்பை அடைவீர்கள்னு வேதம் சொல்லுது.